அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் பல்வேறு திருநாமங்களையும் அவற்றின் சிறப்புகளையும் பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். சரவணா என்ற பெயர் சரவண பொய்கையில் தோன்றியவர் என்பதால் இப்பெயர் முருகப்பெருமானுக்கு வந்தது. அடுத்தது கார்த்திகேயா என்றும் அழைக்கப்படுகிறார். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் என்பதால் இப்பெயர் வந்தது. அடுத்து சுவாமிநாதா என்றும் அழைக்கப்படுகிறார். அதற்கு கடவுளின் தலைவர் அல்லது இறைவனின் இறைவன் என்று பொருள்படும். ஏனெனில் அவர் தனது தந்தையார் சிவபெருமானுக்கே குருவாக இருந்து ஞானம் அளித்தவர். முருகா என்பது பொதுவாக தமிழ் பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படும் முருகப்பெருமானின் தெய்வீகத்தன்மையையும் அவரின் ஆற்றலையும் குறிக்கும் ஒரு அழகான பெயர். அதற்கு மங்களமானவர், முழுமையான கடவுள் என்றும் பொருள் உண்டு. அடுத்து குமரா என்று அவர்தம் பக்தர்களால் அழைக்கப்படுகிறார். அதற்கு அழகு, இளமை, இனிமை ஆகியவற்றின் தன்மை பொருந்திய கடவுள் என்று அர்த்தமாகிறது. சுப்பிரமணியா என்பது பொதுவாக உலகெங்கிலும் உள்ள பக்தர்களால் அழைக்கப்படும் முருகப்பெருமானின் ஒரு சக்தி வாய்ந்த பெயர். சுப்பிரமணியா என்ற சம்ஸ்கிருத சொல்லுக்கு உயர்ந்த சத்தியஸ்வரூபம் என்று அர்த்தம். அடுத்து ஆறுமுகன், சண்முகர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஏனெனில் ஆறு முகங்களை கொண்டவர் என்ற பொருளில் இந்த பெயர் வழங்கப்படுகிறது. கையில் வேல் மற்றும் தண்டாயுதத்தை வைத்திருப்பதால் வேலன் மற்றும் தண்டாயுதபாணி என்றும் அன்போடு அழைக்கப்படுகிறார். மயிலின் மீது அமர்ந்து வருபவர் என்ற அர்த்தத்தில் மயில் வாகனன் என்றும் போற்றப்படுகிறார். அவர்தன் பக்தர்களுக்கு பாதுகாவலராகவும் இருப்பதால் கந்தன் என்றும் போற்றப்படுகிறார். கடம்பர் என்றும் அழைக்கப்படுகிறார். இதற்கு அர்த்தம் அவர் போர் வீரர்களின் இறைவனாகவும் கருதப்படுவதால். குகையில் தங்கியிருப்பதால் அவருக்கு குகன் என்ற பெயரும் உண்டு.